November 20 இன்று விசுவாவசு வருடம் கார்த்திகை 4 வியாழக்கிழமை. அமாவாசை திதி மதியம் 12:31 மணி வரை. அதன் பின் பிரதமை திதி. விசாகம் நட்சத்திரம் காலை 11:53 மணி வரை. அதன் பின் அனுஷம் நட்சத்திரம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 12 மணி. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி. யமகண்டம் காலை 6 முதல் 7:30 மணி. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி. சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் அதிகாலை 5:11 மணி வரை மீனம், அதன் பின் மேஷம். பொது தட்சிணாமூர்த்தி வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:14 மணி. அஸ்தமனம் மாலை 5:43 மணி. சந்திர உதயம் காலை 6:02 மணி. அஸ்தமனம் மாலை 5:53 மணி. மேஷ ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் தொடங்குவதால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எல்லா செயல்களிலும் எச்சரிக்கை தேவை. வேலை பார்க்கும் இடத்தில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். உடன் பணிபுரிவோரை அனுசரித்து செல்வதால் சங்கடம் ஏற்படாமல் போகும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். எதிர்பார்த்த பணம் வரும். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையான நாள். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். நேற்று குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரம் முன்னேற்றமடையும். போட்டியாளர்கள் உங்கள் பாதையிலிருந்து விலகுவர். வரவேண்டிய பணம் வரும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் இழுபறியாக இருந்த வேலை முடியும். செல்வாக்கு உயரும். மிதுன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். மறைமுக தொல்லை விலகும். விவகாரம் சாதகமாகும். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர். புதிய வாடிக்கையாளர் வருவர். லாபம் அதிகரிக்கும். நிதிநிலை உயரும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடித்து லாபம் காண்பீர். பிறருக்காக உங்களை மாற்றிக்கொள்வீர். போட்டியாளர்கள் பாதையிலிருந்து விலகுவர். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வரவு தள்ளி போகும். குடும்பத்தினரால் சில சங்கடம் உருவாகும். வியாபாரத்தில் முழுமையான கவனம் செலுத்துவதால் எண்ணம் நிறைவேறும். பொருளாதார நெருக்கடி விலகும். வேலை பார்க்கும் இடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர். உழைப்பாளர்கள் போராடி வெற்றி பெற வேண்டியதாக இருக்கும். உழைப்பிற்கேற்ற வருமானம் வரும்.
சிம்ம ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். நேற்று இழுபறியாக இருந்த வேலை இன்று முடிவிற்கு வரும். வியாபாரம் விருத்தியாகும். கடன்களை அடைப்பீர். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உடன் பணிபுரிபவர்கள் உங்கள் முயற்சிக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வரவேண்டிய பணம் வரும். எதிர்பார்த்த தகவல் வரும். தாய்வழி உறவினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பர். இழுபறியாக இருந்த வேலை முடியும். கன்னிராசி அன்பர்களே, சிரமம் விலகும் நாள். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். நீங்கள் ஈடுபடும் செயல் லாபமாகும். பணவரவு திருப்தி தரும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். தொழில் போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாளுவீர். துலாம் ராசி அன்பர்களே, நிம்மதியான நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். எதிர்பார்த்த பணம் வரும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படும் வேலை லாபமாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, குழப்பம் தவிர்க்க வேண்டிய நாள். ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிப்பதால் மனம் குழப்பமடையும். செயல்களில் நெருக்கடி ஏற்படும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் இன்று கவனமாக இருப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகளை சமாளிப்பீர். நீங்கள் எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் மனநிலையை புரிந்து செயல்படுவீர். தனுசு ராசி அன்பர்களே, விரய சந்திரனால் எதிர்பாராத செலவு ஏற்படும் நாள். அவசர தேவைக்காக கடன் வாங்க வேண்டிய நிலையும் சிலருக்கு ஏற்படும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமடையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். நண்பர்களால் பாதை தெரியும். வரவேண்டிய பணம் வரும். திட்டமிட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர். கடன் கொடுப்பதை இன்று தவிர்க்கவும். மகர ராசி அன்பர்களே, லாபமான நாள். உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். நிதிநிலை உயரும். மற்றவர்கள் கூறும் குறைகளை உங்கள் காதில் வாங்காமல் செயல்படுவீர். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சியில் ஈடுபடுவீர். பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். கும்பராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். வியாபார போட்டியாளர் விலகிச் செல்வர். முயற்சி எளிதாக நிறைவேறும். நினைத்த வேலையை நடத்தி முடிப்பீர். நண்பர்கள் ஒத்துழைப்புடன் ஒரு முயற்சியை மேற்கொண்டு லாபம் காண்பீர். உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். உங்கள் செயல்களில் மற்றவர் குறுக்கீடு இருந்தாலும் அவற்றை முறியடித்து நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்.
மீனராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். கையில் பணம் புரளும். மனக்குழப்பம் விலகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். திட்டமிட்ட வேலை நடக்கும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த பணம் வரும்.